ஹலோ சூர்யானா அண்ட் கார்த்தியண்ணா ஃபேன்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டீங்களா? மெய்யழகன் ஆடியோ லான்ச் அப்படின்றது வந்து கோயம்புத்தூரில் நடக்குது அப்படின்னு நேற்றே ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் வீடியோ அந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஒரு சம்பவம் வந்து நடக்க போகுதுங்க. அது என்ன சம்பவம், என்ன ஏது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம ஆல் இன் ஒன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். சூர்யானா அப்டேட்டுக்கு, கார்த்தியன் அப்டேட்டுக்கு நம்ம ஆல் இன் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாத்து இம்புட்டு அழகாக இருக்காப்புலையே எப்பா. இந்த ஒரு ஸ்டில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மதியம் ஒரு ரெண்டு மணிலேருந்து சோசியல் மீடியாவை அப்படியே அலசிக்கிட்டு இருக்கு, அலசு அலசுன்னு. இந்த ஒரு பிக்கில் பாருங்கள் சூர்யா அண்ணா அவர்களை. எப்பா இவர் தாயா பேரழகன், மெய்யழகன், எல்லாமே இவருக்கு பொருந்தும்யா, எந்த பேர் வச்சாலும் இவருக்கு பொருந்தும் அப்படின்ற மாதிரி வேற லெவலான ஒரு பிக்கு. அதாவது ரெண்டு மணி ரெண்டரைக்கு வந்து சென்னை ஏர்போர்ட்டில் எடுத்த பிக்கு தான் இது. சென்னை ஏர்போர்ட்டில் வந்து கிளம்பிட்டார். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் வந்து சூர்யா அண்ணா ஃபேன்ஸாக இருக்கட்டும் மற்ற எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சூர்யா அண்ணா எப்படா வருவார் அப்படின்னு. இந்நேரம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் கிட்ட ரீச் ஆகிருப்பார். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து லேண்ட் ஆயிரும் ஃப்ளைட் அப்படின்றது வந்து. அதுக்கப்புறம் என்ன போடுங்கடா வெடிய கொளுத்துங்கடா அப்படின்ற மாதிரி கொடிசியா மஹாலில் வந்து கோயம்புத்தூரில் சொந்த ஊருக்கு வந்து வராங்க. அண்ணனாக இருக்கட்டும் தம்பியாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு ஆடியோ லான்ச் வந்து சொந்த ஊரில் வந்து நடத்துகிறாங்க. வேறு லெவலு. பட்டு வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கங்குவா அப்டேட் அப்படின்றது இன்றைக்கி கண்டிப்பாக வருங்க, அதில் மாற்றமே கிடையாது. கண்டிப்பாக சூர்யா அண்ணாவே பேசலைனாலும் ஃபேன்ஸ் நீங்கள் விட்டுறாதீங்க, கேட்டே ஆகணும். போன தடவை அப்படிதான் வந்து இடையிலேயே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு ரோலக்ஸ் ரோலக்ஸ் ரோலக்ஸ்னு கத்தி கத்தி எப்பா அந்த மாதிரி ஒரு வைப்பு வந்து இருந்துச்சு விருமன் ஆடியோ லான்ச்சுக்கு. பட் இந்த ஒரு ஆடியோ லான்ச்சில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரோலக்ஸ் ரோலக்ஸ்னு கத்த மாட்டாங்க, Kanguva update Kanguva update Kanguva update தான் கத்துவாங்க. கண்டிப்பாக சூர்யா அண்ணா வந்து அதில் வந்து ஆன்சர் பண்ணியே ஆவார், அதில் வந்து மாற்றமே கிடையாது. கங்குவா ரிலீஸ் டேட்டுக்கான சர்ச்சைக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வந்து இன்றைக்கி வந்து வைக்க போகிறாரு சூர்யா அண்ணா. அதில் வந்து எந்த மாற்றமே கிடையாது. எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற விஷயத்தையும் அவர் கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாதுங்க. மெய்யழகன் ஆடியோ லான்ச்சுக்கு யாரெல்லாம் போகிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கங்குவா ரிலீஸ் டேட் எப்போ வந்தால் நல்லாயிருக்கும்? அக்டோபர் பத்து அவங்க சொன்ன டேட்லேயே வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை வேறு எதுவும் தேதியில் வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆல் நோன் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you all, thank you.